இது எங்கே எடுத்த வீடியோனா ஆந்திரா தான். நான் இருக்கிற ஏரியாவில் இன்றைக்கி தான் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருந்தேன் பஸ்ஸுக்கு. அங்கே பாருங்கள், பர்தா போட்டுக்கிட்டு முஸ்லீம்ஸ் மாதிரி ஒரு லேடி வந்து பிச்சை எடுக்குது, பேக் ஒன்று மாட்டிக்கிட்டு. அது வந்து உண்மையாலுமே முஸ்லீம்ஸா? ஆனால் இளம் வயசு தான், முஸ்லீம்ஸா இல்லை ஹிந்துவா தெரியல. இந்த மாதிரி பர்தா போட்டு தெரியல. இன்னொன்று என்னென்னா, இது ஆம்பளையா 9ஆக இருக்க வாய்ப்பில்லை, ஆம்பளையான்னு எனக்கு ஒரு டவுட்டு. எங்கேயுமே அடையாளமே இல்லை, கண்ணு மட்டும்தான் தெரியுது. அதனால் வந்து இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பிச்சை போடாதீங்க. இங்கே வந்து 5 கேமரா இருக்குது, கண்காணிப்பு கேமரா. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கண்காணிச்சுட்டே இருக்கிறாங்க. இவங்க திருடுறதில்ல, திருடுனாவோ ஏதாவது பண்ணாவோ அங்கேருந்து வந்து கைங்களும் பிடிச்சிருவாங்க. இவங்க வந்து பிச்சை தான் எடுக்கிறாங்க. எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்கள். இதே பஸ் ஸ்டாண்டில் ஒரு லேடி வந்து ஒரு குழந்தைய வச்சுட்டு பிச்சை எடுக்கும். அந்த குழந்தை பெருசாக பிடிச்சி திருப்பி அப்புறம் இன்னொரு குழந்தை வச்சுட்டு பிச்சை எடுக்குது, வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து பிச்சை எடுக்குது. அடையாறில் தான் இது மாதிரி ஒரு 25 வருஷம் முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இங்கே ஆந்திராவில் கூட இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதனால் வந்து பிச்சை போடுறது வந்து பார்த்து போடாதீங்க. கை நொண்டி கால் நொண்டி கண்ணு தெரியலனா போடுங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பிச்சை போடாதீங்க, பாவம் அது. அவன் வந்து ரொம்ப திருடன், அவன் ஆம்பளை மாதிரி இருக்குது, எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஆனால் ஹிந்துவாக கூட இருக்கலாம், பெண்ணாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி சுடிதார் போட்டுக்கிட்டு, இந்த சுடிதாருங்கிறேன் அது என்னது, பர்தா போட்டுக்கிட்டு முஸ்லீம்ஸ் மாதிரி பிச்சை எடுக்கிறாங்க. ஏதோ பஸ்ஸுக்கு இல்லாத மாதிரி, ஏதோ கஷ்டத்துக்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் ஏமாறுறாங்க இல்லையா? அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து ஊக்குவிச்சிங்கன்னா அது வந்து பாவம் உங்களை வந்து சேரும். கண்ணு தெரில கால் தெரிலனா பிச்சை போட்டால் புண்ணியம் உங்களை வந்து சேரும். பார்த்து எப்பயுமே ஜாக்கிரதையாக போடுங்க.